எல்லா அரசியல் கட்சிகளையும் ஓரளவு பிரச்சாரத்தில் ஈடுபட்டுட்டு வராங்க. ஒவ்வொரு பிரச்சாரத்திலையும் அந்த கட்சியோட தலைவர் கலந்துக்கும் போது BJPயில் மட்டும் எந்த தலைவரும் வேட்பாளர் கூட பிரச்சாரத்தில் ஈடுபடலை. ஏன் அப்படின்னா ஆரம்ப கட்ட தேர்தல் வந்து மகாராஷ்டிரா மற்றும் தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடக்குது. தமிழகத்தை பொறுத்தவரை வேட்பாளர்களையே மக்கள் ஓட விட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். 5 வருஷமாக மழை வெள்ளம் எதுலேயும் வந்து எட்டி பார்க்கல, இப்போ மட்டும் ஏன் வரீங்க அப்படின்னு சொல்லி மயிலாப்பூர் மக்கள் தமிழச்சி தங்கப்பாண்டியனை கேள்வி கேட்ட வீடியோலாம் வைரல் ஆச்சு. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் எப்படி போய் பிரச்சாரம் பண்ணாலும் அது வேஸ்ட்டு தான் அப்படின்னு தெரிஞ்சதால தான் மோடி வந்து பிரச்சாரம் பண்ணலை அப்படின்ட்டு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மகாராஷ்டிராவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே சிவசேனா வந்து ஒரு பலமான கட்சியாக இருக்குது. அந்த சிவசேனா India கூட்டணியில் இருக்கிறாங்க. இப்போ வந்து சிவசேனா பலமாக இருக்கிறதால அங்கேயும் வாய்ப்பு கம்மியாக இருக்குது. ஏற்கனவே Congress ஓட வங்கி கணக்குலேருந்து ஈடியை வச்சு அவங்களோட வங்கி கணக்கையே முடக்கியிருக்கிறாங்க. அவங்க தேர்தலில் செலவு செய்ய மாட்டாங்க அப்படின்ட்டு BJP நினைச்சாங்க. ஆனாலும் India கூட்டணி வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதால மறுபடியும் ஒரு ஆயுதத்தை கையில் எடுக்கிறாங்க BJP. எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி Congress கட்டிய வரிப்பணத்தில் டேலி ஆகலை அப்படின்னு சொல்லி இப்போ அவங்களுக்கு அபராதம் போட்டிருக்குது. அதுவும் எவ்வளோ கோடினா 1800 கோடி ரூபாய் அபராதமாக போட்டிருக்கு. வெறும் அபராதமாக மட்டுமே கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நெருக்கடி கொடுத்தா Congress பின்வாங்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. ஆனால் அது நடக்கலை. அதனால அரவிந்த் கெஜ்ரிவாலை மதுபான ஊழல் வழக்கில் இரவோட இரவாக கைது பண்ணியிருக்கிறாங்க இந்த BJP அரசாங்கம். Arvind Kejriwal மேலே எந்த ஒரு குற்றமும் நிரூபிக்கப்படலை. இருந்தாலும் அவர் மேலே வழக்கு பதியப்படுது. அந்த வழக்கு யார் சொல்லி பதியப்படுதுன்னா BJPக்கு கோடிக்கணக்கில் லஞ்சம் கொடுத்த ஒரு ஆள், அவர் சொல்லி தான் இந்த மாதிரி நடக்குது. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இதில் வந்து பங்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறார். இப்போ கோர்ட்டில் Arvind Kejriwal ஒரு கேள்வி கேட்டார். என்ன சொல்கிறாருன்னா, இப்போ நான் பிரதமர் மோடியையும் அமித்ஷாவையும் குற்றவாளிகள் அப்படின்ட்டு சொன்னால் இதை ஏற்றுப்பீங்களா? யாரோ ஒருவர் மோடிக்கு வேண்டப்பட்ட ஆள் என் மேலே குற்றம் சுமத்துறார், அந்த குற்றம் இதுவரைக்கும் நிரூபிக்கப்படலை, ஆனால் என்னை கைது பண்ணுறீங்க. இந்தியாவின் பொதுத்துறை நிறுவனங்களை விற்ற மோடி மேலேயும் அமித்ஷா மேலேயும் இது வரைக்கும் ஒரு கேஸ் கூட பதியப்படலை அப்படின்னு கேட்டார். அதுக்கு சுப்ரீம் கோர்ட்டில் எந்த பதிலும் கொடுக்கப்படலை. எது எப்படியோ கருத்து கணிப்புகள் படி India கூட்டணியினுடைய வெற்றி பிரகாசமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம்.